ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரியில் சமையல் போட்டி, பாரம்பரிய உணவுகளை சமைத்து அசத்திய மாணவிகள். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆலங்குளம் அழகு பாரத் கேஸ் ஏஜென்சி சார்பில் எங்கள் சமையலறை எங்கள் பொறுப்பு என்ற தலைப்பில் கல்லூரி மாணவிகளுக்கு சமையல் போட்டி நடைபெற்றது. இரண்டு பேர் சாப்பிடக்கூடிய வகையில் உள்ளூர் மற்றும் பாரம்பரிய உணவுகளை ஒரு மணி நேரத்தில் சமைக்கும் போட்டியில் சுமார் முப்பது மாணவிகள் பங்கேற்றனர். தினை லட்டு, குழிப்பணியாரம், கேழ்வரகு இடியாப்பம், தினைவாளி கட்லட், சாமை பொங்கல், சோள தோசை உள்ளிட்ட வகை வகையான பாரம்பரிய உணவுகளை சமைத்து மாணவிகள் அசத்தினர். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவிகள் தயாரித்த உணவுகளை ருசித்து இதில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். சமையல் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி முதல்வர் ஷீலா தலைமை தாங்கினார். தூத்துக்குடி பாரத் பெட்ரோலியம் பிளான்ட் மேனேஜர் மோசஸ், அழகு டிரைவின் நிர்வாக இயக்குநர் ஜெயலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அழகு பாரத் கேஸ் உரிமையாளர் ஆதி மூலம் வரவேற்றார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாரம்பரிய உணவு வகைகளை தயாரித்து அசத்திய மாணவிகளின் திறமைகளை பாராட்டி வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். இவ்விழாவில் தொழிலதிபர் மணிகண்டன், ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி துணை முதல்வர் சண்முக சுந்தரராஜ், ஊட்டச்சத்து மற்றும் செறிவூட்டல் துறை பேராசிரியர்கள் சாலினி, மகேஸ்வரி, மஞ்சு, அகல்யா மற்றும் அழகு பாரத் கேஸ் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சமையல் போட்டியில் பங்கேற்ற மாணவிகள் அனைவரது திறமையையும் பாராட்டி பரிசு வழங்கப்பட்டது.